அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்தஹு. அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் அதிக அதிக நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரை பற்றி பார்ப்போம். நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, நம் நாக்கு ஒரு அற்புதமான கருவியாகும். அதிலிருந்து பேசும் ஆற்றலை படைப்பினங்களில் மனிதன் மட்டுமே பெற்றுள்ளான். நம் நாவு எதை பேசினாலும் அதனை வானவர்கள் பதிவு செய்கின்றனர். நாம் பேசும் ஒவ்வொரு பேச்சும் பதிவு செய்யப்படுகின்றது என்பதனை பற்றி திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடம் கூறியபோது, நாங்கள் பேசப்படுவதைக் கொண்டு பிடிக்கப்படுவோமா என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள். அதற்கு அவர்கள், நாவின் விளைச்சல்களே மக்களை நரக நெருப்பில் முகக்குப்புற வீழ்த்துகின்றன என பதிலளித்தார்கள். இம்மை மறுமையில் வெற்றி அடைவதற்கும் அதிகமான துன்பங்களை விட்டு பாதுகாப்பு பெறுவதற்கும் சரியான வழி நாவை நமது கட்டுப்பாட்டில் வைப்பதே ஆகும். இதைத்தான் வாயை மூடியவன் ஈடேற்றம் பெறுவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நாவால் பெரும் பெரும் துன்பங்கள் நிகழ்கின்றன. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அடியான் பொய் பேசும்போது அவனிடமிருந்து துர்வாடை ஏற்படும். இதனால் மலக்குகள் ஒரு மைல் தூரத்தில் அப்பால் போய்விடுவார்கள். மலக்குகள் நம் அருகில் இல்லை என்றால் நம் நிலைமை என்னவாகும் என்று நினைத்து பாருங்கள். கோல் சொல்பவன் சொர்க்கத்தில் நுழைய மாட்டான் என்று திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களது தோழர்களிடம் அல்லாஹு தாலாவுக்கு மிகவும் பிரியமான நற்செயல் எது என்று வினவிய போது தோழர்கள் அனைவரும் மௌனமாக இருந்தனர். யாரும் பதில் கூறவில்லை. அல்லாஹுக்கு பிரியமான அமல் நாவை பாதுகாப்பது என்றார்கள் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சரி, நாவின் விபரீதங்களை பற்றி எச்சரிக்கை செய்திருக்கும் இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிலிருந்து தவிர்த்து கொள்ளும் வழியை சொல்லாமலா இருப்பார்கள்? சொன்னார்கள், நல்லதை ஏவுவது அல்லது தீமையை தடுப்பது அல்லது அல்லாஹ்வை திக்ரு செய்வது ஆகியவை தவிர மனிதனுடைய எல்லா பேச்சுக்களும் அவனுக்கு நஷ்டத்தை தரும், தண்டிப்பதற்கு காரணமாகும். மேலும் மறுமை நாளின் மீது எவர் ஈமான் கொண்டாரோ அவர் நல்லதை பேசட்டும் அல்லது மௌனமாக இருக்கட்டும் என்றார்கள். எனவே நம் நேரத்தை அல்லாஹ்வை திக்ரு செய்வதில் செலவிடுவோம். நமக்கு அதிக அதிக நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய அந்த அற்புதமான திக்ரு தௌபா சூராவின் இறுதி இரண்டு வசனங்கள் ஆகும்.
لَقَدْ
جَآءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَّحِيمٌ. فَإِن تَوَلَّوْا فَقُلْ حَسْبِيَ اللَّهُ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ لَا إِلَٰهَ إِلَّا هُوَ عَلَيْهِ تَوَكَّلْتُ وَهُوَ رَبُّ الْعَرْشِ الْعَظِيمِ. இந்த வசனங்களில் அல்லாஹ் தன்னையே எல்லாவற்றின் மீதும் அதிகாரமுள்ளவனாக விவரிக்கிறான். நம்பிக்கையாளர்கள் உண்மையான பாவ மன்னிப்புடன் தனது பக்கம் திரும்பி அவனிடம் மன்னிப்பு கேட்க ஊக்குவிக்கிறான். மேலும் இந்த வசனங்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டுதலை பின்பற்றுவதோடும் பாவமற்றதும் கீழ்ப்படிதலான வாழ்க்கை வாழ்வதற்கு முயற்சி செய்வதோடும் இந்த வசனங்கள் முக்கியத்துவம் வாய்ந்தவையாய் இருக்கிறது. இறுதியாக தௌபா சூராவின் இறுதி இரண்டு வசனங்கள் அல்லாஹ்வின் கருணையையும் குறிப்பாக சிரமம் அல்லது துன்பமான நேரங்களில் அவனுடைய மன்னிப்பை நாடுவதன் முக்கியத்துவத்தையும் நமக்கு நினைவூட்டுகின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், தௌபா சூராவின் இறுதி இரண்டு வசனங்கள் நம்பிக்கையாளர்களுக்கான ஒரு அற்புதமான கேடயம் என்று கற்பனை செய்து பாருங்கள். அவை நம்மை தீயவைகளிலிருந்து பாதுகாத்து அல்லாஹ்விடமிருந்து நமக்கு அதிக அதிக நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியதாய் இருக்கின்றன. காலை மாலை தினமும் இந்த வசனங்களை ஓதுபவருக்கு அல்லாஹ் அவரது அனைத்து வேலைகளையும் எளிதாக்குவான். நம் நாவை பொய்யும் புறமும் பேசுவதை விட்டு பாதுகாத்து அல்லாஹ்வை திக்ரு செய்வதில் செலவிடுவோம். இன்ஷா அல்லாஹ் நம் எல்லா தேவைகளையும் நிறைவேற்ற அல்லாஹ் போதுமானவன். ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.